நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ் கல்வியின் அன்பு வணக்கங்கள். PGTRBயில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா எஜுகேஷன் Psychology யில் மார்க்ஸ் வாங்கணும். எஜுகேஷன் Psychology யில் சென்ற ஆண்டு நமக்கு எந்த புத்தகத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு, அந்த வினாக்களுக்கு நம்ம எப்படி பதில் தரணும், இது நமக்கு கட்டாயம் தெரியணும். நம்ம சென்ற வீடியோவில் உளவியலில் கல்வியில் நம்ம என்னென்ன புத்தகங்கள் படிக்கணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் வெளியிட்டு இருந்தோம். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நிரூபிப்பதற்காக சென்ற ஆண்டு கேட்கப்பட்ட சில வினாக்கள் அது எந்த புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சென்ற ஆண்டு வினாத்தாளில் முதல் வினா நமக்கு கேட்கப்பட்டிருப்பது கவன வீச்சை கண்டறிய பயன்படும் சாதனம். அதாவது கவனத்தை கண்டறிய பயன்படும் சாதனம் எது? பெரிஸ்கோப், டெலஸ்கோப், எபிடியாஸ்கோப், டாச்சிடாஸ்கோப். நமக்கு நல்லா தெரியும், கவனத்தை கண்டறிய பயன்படும் கருவி டாச்சிடாஸ்கோப் தான். ஸோ இந்த வினா எந்த புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஸோ திரு முனைவர் பேராசிரியர் எஸ். சந்தானம் அவர்கள் எழுதிய கல்வியில் மனவியல் அப்படிங்கிற அந்த புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. அந்த புத்தகத்தில் 199வது பக்கத்தில் இதற்கான விடை இருக்குது. அதாவது கவனத்தை டாச்சிடாஸ்கோப் அப்படிங்கிற கருவியின் மூலம் அளந்தறியலாம் அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருக்காங்க. இரண்டாவது வினா பார்த்தீங்கன்னா, கோல்பர்க் ஒழுக்க வளர்ச்சியினை டேஷ் நிலைகளாக வரையறுக்கின்றார். 2, 3, 5, 8. ஸோ இதில் 3 அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஏன் அப்படின்னா லாரன்ஸ் கோல்பர்க் ஸோ ஒழுக்க வளர்ச்சியை 3 நிலைகளாக பிரிச்சிருக்காரு. மரபு நிலை, மரபுக்கு முற்பட்ட நிலை, மரபுக்கு பிற்பட்ட நிலை அப்படிங்கிறது தெரியும். சரி, இந்த வினா எந்த புத்தகத்திலிருந்து நமக்கு கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னா S.k.mangal உடைய அட்வான்ஸ்டு எஜுகேஷ்னல் Psychology அப்படிங்கிற அந்த புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. பக்கம் 113 இதற்கான அட்டவணை நமக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. லாரன்ஸ் கோல்பர்க் ஒழுக்க வளர்ச்சியை 3ஆக பிரிச்சிருக்காரு அப்படிங்கிறது. அடுத்த வினா, லாரன்ஸ் கோல்பர்க் என்ற உளவியல் நிபுணர் எந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்தவர்? அதாவது லாரன்ஸ் கோல்பர்க் எந்த யூனிவர்சிட்டியில் ஒர்க் பண்ணார் அப்படிங்கன்னு கேட்டிருக்காங்க. ஹார்வர்ட், ஆக்ஸ்போர்ட், ஸ்டான்ஃபோர்ட், பிங்காம்டன் அப்படிங்கிறது தான். ஆக்சுவலாக லாரன்ஸ் கோல்பர்க் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஒரு பேராசிரியர். அதுதான் அதுக்கான கரெக்ட் ஆன்சர். ஸோ இந்த கேள்வி எந்த புத்தகத்திலிருந்து நமக்கு கேட்கப்பட்டிருக்குன்னா S.k.mangal உடைய புத்தகத்திலிருந்து தான் கேட்கப்பட்டிருக்கு. பக்கம் எண் 112 பார்த்தீங்கன்னா நம்ம இதை பார்க்கலாம். லாரன்ஸ் கோல்பர்க் ஒரு உளவியலாளர். அவர் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பணிபுரிந்த ஒரு பேராசிரியர் அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப தெளிவாக நமக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ நண்பர்களே, இப்போ இந்த புத்தகங்கள்லேருந்து நம்ம படித்தாதான் நம்ம நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். ஸோ இந்த புத்தகங்கள்லேருந்து தான் நம்ம தமிழ் கல்வியின் சார்பாக ஒரு மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். தமிழ் கல்வியினுடைய PGTRB பயிற்சி மையத்தில் நீங்கள் சேர்ந்து ஆன்லைன் வழியாக படித்தீர்கள்னா இதற்கான material S.k.mangal book, Santhanam book, Chauhan புக்கிலிருந்து நம்ம எடுக்கப்பட்ட நோட்ஸ், கிளாஸஸ், டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து தொகுப்பாக நம்ம வழங்குகிறோம். ஸோ ஜனவரி 4ஆம் தேதி இதற்கான வகுப்புகள், இலவச அறிமுக வகுப்புகள் தொடங்குது. அதில் நீங்கள் கலந்துக்கிட்டு பங்கு பெறலாம். அடுத்த வினா, உணர்ச்சி என்ற சொல் எமோவிர் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்படுகிறது. இதன் பொருள் என்ன? இது கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது எமோவிர் அப்படிங்கிற அந்த லத்தீன் சொல்லிற்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கிளறிவிட, ஆரம்பிக்க, நிலை கொள்ள, வளர. ஸோ இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னா, எமோவிர் அப்படிங்கிற அந்த லத்தீன் சொல்லிற்கு கிளறி விடுதல் அப்படின்றது தான் சரியான பொருள். ஸோ இந்த வினாவும் வந்து பார்த்திங்கன்னா எஸ்கே மங்களுடைய புத்தகத்திலிருந்து தான் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பாக எஸ்கே மங்களுடைய புத்தகத்தில் 314வது பேஜில் இருக்குது. The word emotion is derived from Latin word emovere அப்படின்னு கொடுத்துருக்கான். ஸோ எமோவர் அப்படிங்கிற அந்த லத்தீன் சொல்லிற்கு கிளறி விடுதல் என்று பொருள் அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப தெளிவாகவே அந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த வினா, ஒவ்வொரு உணர்ச்சியும் டேஷ் குறிப்பிட்ட உடல் மாற்றங்களுடன் சேர்ந்து ஏற்படுகின்றன. ஒரு மனிதனுக்கு உணர்ச்சி எமோஷன்ஸ் உருவாகும் போது அதாக கூட சேர்ந்து சில உடல் மாற்றங்கள் உருவாகுது. அது எந்த உடல் மாற்றம்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதய துடிப்பு மற்றும் சுவாசம், உடல் நடுக்கம் மற்றும் கண் சிமிட்டல், பல்வலி மற்றும் வயிறு வலி, விரல் நடுக்கம் மற்றும் உடல் நடுக்கம். ஸோ நமக்கு எமோஷன்ஸ் ஏற்படும் போது நமக்கு கூட சேர்ந்து எது உருவாகும் அப்படின்னா இதய துடிப்பு ரெய்ஸ் ஆகும். ஸோ எமோஷன் ஆனால் நமக்கு ஹார்ட் பீட் ரெய்ஸ் ஆகும், கூடவே சேர்ந்து நம்மளுடைய சுவாசத்தினுடைய அந்த விகிதம் வந்து வேறுபடும். ஸோ அப்போ சரியான விடை இதய துடிப்பு மற்றும் சுவாசம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கேள்விக்கான புத்தகம் எது அப்படின்னா திரு சந்தானம், பேராசிரியர் சந்தானம் அவர்களுடைய புத்தகத்திலிருந்து தான் இந்த வினா கேட்கப்பட்டிருக்கு. ஸோ சந்தானம் அவர்களுடைய புத்தகத்தில் 164வது பக்கத்தில் இருக்குது. ஸோ ஒரு மனிதன் எமோஷன் ஆகும்போது அட்ரினல் சுரப்பி அதிகமாக சுரக்கும், அது ரத்தத்தில் கலக்கும். ரத்தத்தில் கலந்தால் என்ன ஆகும்? இதய துடிப்பு ரேஸ் ஆகும், சுவாசத்தினுடைய அளவு, மூச்சு விடும் அளவு வேறுபடும் அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வினா, எரிக்சனின் கூற்றுப்படி தாழ்வு நிலை டேஷ் வயதினை சார்ந்தவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது எரிக்சனின் சமூக வளர்ச்சி கோட்பாடு அப்படின்னு ஒன்று இருக்குது. அவர் சமூக வளர்ச்சி படிநிலைகளை 8ஆக பிரிச்சிருப்பார். ஸோ ஒவ்வொரு வயதுக்கும் ஏற்ற நிலையில் ஒவ்வொன்று சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் தாழ்வு நிலை அப்படிங்கிறது எந்த வயதுக்கு உரியதுன்னு கேட்டிருக்காங்க. 12 முதல் 19, 6 முதல் 12, 3 முதல் 6, 6 முதல் 18ன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தாழ்வு நிலை என்பது 6 முதல் 12 வயதினை சார்ந்தது அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். ஸோ இந்த வினா எந்த புத்தகத்திலிருந்து நமக்கு கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னா எஸ்கே மங்களுடைய அட்வான்ஸ்டு எஜுகேஷனல் சைக்காலஜிலேருந்து தான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அதில் அந்த 8 நிலைகளும் வயதுக்கு ஏற்றவாறு ஒரு அட்டவணையாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இன்ஃபீரியாரிட்டி, அதாவது தாழ்வு நிலை 6லேருந்து 12 வயதுக்கு குழந்தைகளுக்கு உரியதுன்றதை தெளிவாக நம்ம பார்க்குறோம். அதற்கு அடுத்த வினா, ஒரு தவறான புலன்காட்சி இவ்வாறு அழைக்கப்படுகிறது. திரிபு காட்சி, இல்பொருள் காட்சி, ஒளி வட்ட விளைவு, கொம்பு விளைவு அப்படிங்கிறது தான். ஒரு தவறான புலன் காட்சி எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா திரிபு காட்சி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு பொருளை மற்றொரு பொருளாக நினைத்தால் அது என்னது? திரிபு காட்சி. கயிறை பாம்பு என நினைப்பது. ஓகேவா? ஒரு பொருளை நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க, அதுக்கு என்ன பேர்னு கேட்டிருக்காங்க. திரிபு காட்சி அப்படிங்கிறது தான் அதற்கு சரியான விடை. ஸோ இந்த வினா வந்து பார்த்திங்கன்னா சந்தானம் அவர்களுடைய புத்தகத்திலிருந்து தான் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வினா இருக்கக்கூடிய பக்கம் என்ன அப்படின்னு சொன்னால் 215வது பேஜில் இருக்குது. தவறாக பொருள் கொள்வதே திரிபு காட்சி தோன்ற காரணமாகும் அப்படின்னு அதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ சந்தானம் எஸ்கே மங்கல்னு தான் அந்த வினாக்கள் உங்களுக்கு மாறி மாறி கேட்கப்பட்டிருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்த வினா, மனிதநேய உளவியலின் முன்னோடி என கருதப்படுபவர் யார்? Bandura, Julian Rotter, Michael Ashton, Maslow. So அப்போ மனிதநேய உளவியலினுடைய முன்னோடி அப்படின்னா மாஸ்லோ அவர்களை, அபிரகாம் மாஸ்லோ அவர்களை சொல்லலாம். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு சொன்னால் மனிதநேய கோட்பாடுடன் தொடர்புடைய சில உளவியல் அறிஞர்கள் இருக்காங்க. ஸோ அவர்களை தான் நம்ம மனிதநேய உளவியலாளர் என்று நம்ம அழைக்கிறோம். ஓகேங்களா? Abraham Maslow, Carl Rogers, May, Arthur Coombs, Allport, இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஸோ அப்போ இவ்வளோ பேரும் மனிதநேய உளவியல் அறிஞர்கள் தான். இந்த உலகத்தில் மனிதனை விட பெரிய பொருள் ஒன்று இல்லை அப்படின்னு இவங்க ஆர்கியூ பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் இவங்களை மனிதநேய உளவியலாளர்கள்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் நமக்கு மாஸ்லோ கொடுத்துருக்குறாங்க, அதான் கரெக்ட் ஆன்சர். ஸோ இந்த கேள்வி எஸ்கே மங்களுடைய புத்தகத்திலிருந்து தான் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ 46வது பேஜில் இந்த வினாவை நம்ம பார்க்கலாம். அதற்கடுத்த வினா, ஒரு ஆண் குழந்தை தன் தந்தையின் மேல் பொறாமை கொள்ளும் உணர்வானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இது வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டுடைய உள பாலுணர்வு கோட்பாடுல நமக்கு இருக்குது. ஸோ அவர் சொல்லியிருப்பார், 3லேருந்து 5 வயது குழந்தைகளுக்கு 2 சிக்கல் உருவாகுது. ஒன்று ஒடிப்பஸ் சிக்கல், இன்னொன்று எலக்ட்ரா சிக்கல். அப்போ ஆண் குழந்தைக்கு எந்த சிக்கல் உருவாகும்னா ஒடிப்பஸ் சிக்கல் தான் உருவாகும். அதாவது ஒடிப்பஸ் சிக்கல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஆண் குழந்தை தன் தந்தையின் மேல் பொறாமை கொள்ளும், கோபம் கொள்ளும், ஆனால் தன்னுடைய தாயை நேசிக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய அந்த கேரக்டரை நம்ம என்ன சொல்கிறோம்? ஒடிப்பஸ் சிக்கல்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகேங்களா? ஸோ அப்போ ஒடிப்பஸ் சிக்கல் அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான விடை. ஸோ இந்த வினா எந்த புத்தகத்திலிருந்து நமக்கு கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் எஸ்கே மங்களுடைய புத்தகத்திலிருந்து தான் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த வினாவை வந்து பார்த்திங்கன்னா கேட்கப்பட்டிருக்கு. குறிப்பாக எஸ்கே மங்களுடைய 54வது பேஜஸில் இந்த வினாவை நம்ம என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும் அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரோஷார்க்குடைய இங்க் பிளாட் சோதனையை டேஷ் ஹெர்மான் ரோஷார்க் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கினார். அதாவது ரோஷார்க் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுவிஸ் நாட்டு மனநல மருத்துவரா, அமெரிக்க மனநல மருத்துவரா, இல்லது இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த மனநல மருத்துவரா, இல்லது ஜெர்மன் நாட்டை சார்ந்த மனநல மருத்துவரான்னு கேட்டிருக்காங்க. ஹெர்மான் ரோஷார்க் தான் இந்த மைதட சோதனையை உருவாக்கியவர். அவர் சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த ஒரு மனநல மருத்துவர். இதுதான் கரெக்ட் ஆன்சர். ஸோ இந்த வினாவும் எஸ்கே மங்களுடைய புத்தகத்திலிருந்து தான் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. ஸோ இங்க் பிளாட் டெஸ்ட்டை ஹெர்மான் ரோஷார்க் தான் உருவாக்குனார். அவர் சுவிஸ் சைக்காட்டிஸ்ட் அப்படின்னு ஃபஸ்ட் லைன்லேயே நமக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்கே மங்களுடைய புத்தகத்தில் 418வது பேஜில் இந்த வினாவை நம்ம பார்க்கலாம். அதுக்கடுத்த வினா, ஸோ ஆளுமையை மதிப்பிடுவதற்காக உருவாக்கப்பட்ட டாட் சோதனையை உருவாக்கியவர் Hermann Rorschach, Leopold Bellak, Grove மற்றும் குரோவ், முர்ரே மார்கன். ஸோ அதாவது திமேட்டிக் அப்பர்செப்ஷன் டெஸ்ட், இதை தான் நம்ம டாட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த டாட் சோதனையை உருவாக்கியவர் யார் அப்படின்னா முர்ரே மற்றும் மார்கன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை உருவாக்குனாங்க. ஸோ இந்த வினாவும் வந்து பார்த்தோன்னா எஸ்கே மங்களுடைய புத்தகத்திலிருந்து தான் நமக்கு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இது வினா இருக்கக்கூடிய பக்கம் 421. ஸோ அதுக்கு அடுத்த வினா வந்து பார்த்திங்கன்னா உள பகுப்பாய்வு கோட்பாடு வந்து பார்த்திங்கன்னா யார் உருவாக்கியது? ஆளுமை திறன் பற்றிய உள பகுப்பாய்வு அணுகுமுறை டேஷால் முதல் முதலில் உருவாக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. இசன்க், ஸோ சிக்மண்ட் ஃப்ராய்டு, கேத்தல், ஆல்போர்ட். நமக்கு நல்லா தெரியும் சைக்கோ அனலிட்டிக் அப்ரோச் அப்படின்றது யாருடையது அப்படின்னா சிக்மண்ட் ஃப்ராய்டுடையது. உளப்பகுப்பாய்வு கோட்பாடு யார் சொன்னது? Sigmund Freud. Id, ego, super ஈகோவை அந்த கோட்பாடெலாம் சொல்லியிருப்பார். ஸோ அப்போ கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு சொன்னால் சிக்மண்ட் ஃப்ராய்டு அப்படிங்கிறது தான். இதுவும் எஸ்கே மங்களுடைய புத்தகத்தில் 406வது பேஜில் இதற்கான விடை நம்ம இருக்கிறத பார்க்கலாம். அதுக்கடுத்த வினா வந்து பார்த்தீங்கன்னா டாச்சினாஸ்கோப்பை முதன் முதலில் அறிமுகம் செய்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Freud, Gardner, Kandel and Sheldon. Tachidoscope அப்படிங்கிறது கவனத்தை அளவிடும் கருவி.
இந்த வினா வந்து பார்த்திங்கன்னா சந்தானம் அவர்களுடைய அந்த மனவியல் புத்தகத்திலிருந்து தான் கேட்கப்பட்டிருக்கு. 199வது பேஜஸில் இதற்கான விடை இருக்குது. ஸோ அப்போ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே நம்ம சந்தானம் S.k.mangal booksலேருந்து தான் கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போ இந்த ரெண்டு புத்தகங்களை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்ம படித்தாலே இந்த மதிப்பெண்களை ஈஸியாக பெறலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாம்பிள் தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ இந்த புத்தகத்திலிருந்து தான் நம்ம எல்லாமே மெட்டீரியல்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ தரமான மெட்டீரியல் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும். ஸோ தொடர்ச்சியாக கல்வியியல் உளவியல் தொடர்பான வகுப்புகளை Tamil kalvi முன்னெடுக்குது. ஸோ இந்த Tamil kalvi முன்னெடுக்கக்கூடிய அந்த வகுப்பில் சேர்ந்து ஆசிரியர்கள் பயன்பெறவும். ஸோ விருப்பமுள்ள ஆசிரியர்கள் அந்த ஆன்லைன் வகுப்பில் சேர்ந்து பயன்பெற வேண்டுகிறோம். ஸோ என்றும் உங்களுடைய வெற்றி பாதையில் Tamil kalvi. நன்றி, வணக்கம்.